சூனியம் என்பது ஒரு பெரிய பாவம், சரியா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சூனியம் சம்பந்தமாக சொல்லும்போது இஜ்தனிபு சபஅ மூபிகாத், ஏழு பெரும் பாவங்களை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார்கள். அப்போ ஒரு செயல் நடந்தாதான் அது என்ன ஆகும்? பெரும்பாவமாக கருதப்படும். ஒரு செயலுக்கு எந்த யதார்த்தமும் இல்லை, அந்த செயல் நடைபெறாது, அது வந்து ஒரு கற்பனை என்றால் அது கண்டிப்பாக என்ன ஆகாது? பெரும்பாவமாக ஆகாது. இப்போ ஷிர்க் ஷிர்க் என்ற ஒரு செயல் நிகழ்ந்து நிகழ்ந்தனாலதான் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாவத்தினுடைய அந்த லிஸ்ட்ல சேர்க்கிறாங்க. அதே மாதிரி விபச்சாரம் என்ற ஒரு பாவம் நிகழ்ந்தனாலதான் அதை பெரும்பாவத்தினுடைய லிஸ்ட்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்க்கிறாங்க. திருட்டு என்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்து அதன் மூலமாக பாதிப்பு ஏற்பட்ட காரணத்தினால்தான் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாவத்தினுடைய லிஸ்ட்ல சேர்க்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் நிகழ்ந்து அதன் மூலமாக பாதிப்பு ஏற்பட்ட காரணத்தினால்தான் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, இந்த சிஹர் அந்த பெரும்பாவத்தினுடைய லிஸ்ட்ல சேர்க்கிறாங்க. அதே மாதிரி தான் சிஹர் என்பதும் அது ஒரு பெரும்பாவத்தினுடைய லிஸ்ட்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முதல்ல அல் இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, இரண்டாவதாக சிஹரை சொல்கிறார்கள், சரியா? அதனால சிஹர் என்பது இருக்குது, சரியா? சிஹர்னால சில பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும். அதற்கு அந்த சிஹர் என்ற இதன் மூலமாக என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்த முடியும் என்பதை குர்ஆன் ஹதீஸ் வழியாக நாம பார்க்கும்போது ஒரு கணவனுக்கும் மனைவிக்கு மத்தியில் என்ன செய்யலாம், ஒரு பிரிவினையை ஏற்படுத்த முடியும் என்றும் குர்ஆன்ல நாம அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி இரண்டாவது வசனத்தை சொல்றான். மா யுஃபர்ரிகு பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்த முடியும். அதே நேரத்துல சிஹர் செஞ்சா எல்லாருக்கும் அது பாதிப்பு ஏற்படுத்த முடியுமா என்று சொன்னா நிச்சயமாக முடியாது. இப்ப உதாரணமாக நீங்க பார்க்கலாம், விபத்து நடக்குது. விபத்து நடக்கிற எல்லாரும் மௌத்தா போறாங்களா? இல்ல. அல்லாஹ் யாருக்கு அந்த விபத்தின் மூலமாக மரணத்தை நாடுகின்றானோ அவர்கள் மட்டும்தான் மரணம் அடைகின்றார்கள். அதே போன்று இந்த சிஹர் மூலமாகத்தான் இவருக்கு பாதிப்பு ஏற்படுத்த ஏற்படுத்தப்படும், பாதிப்பு ஏற்படும் என்று அல்லாஹ் யாருக்கு அந்த அதை நாடுகின்றானோ அவருக்கு மட்டும்தான் என்ன செய்ய முடியும், சிஹர்னால பாதிப்பு ஏற்படுத்த முடியும், சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில ஒரு ஒரு இடைவெளியை ஏற்படுத்தக்கூடிய காரியம் ரசூலுல்லாஹ்வுக்கு சிஹர் செய்யப்பட்டிருக்கிறதா அந்த மாதிரி கேட்டீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சிஹர் செய்யப்பட்டிருக்கு, சரியா? புகாரில அதிகமான ரிவாயத், புகாரில மட்டும் இல்ல, புகாரி, முஸ்லிம், இப்னு மாஜா, திர்மிதி, அஹ்மது, இப்படி அதிகமான ஹதீஸ் கிரந்தங்கள்ல இந்த சிஹர் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக ஹதீஸ்கள் பதிவு செய்யப்படுகின்றது. இது முதலாவது விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் சம்பந்தமாக என்ன பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால், வஹீலையோ அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய இபாதத்திலேயோ எந்த பாதிப்பும் ஏற்படல. அதுவும் கூட கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில் உள்ள ஒரு இடைவெளி தான் அங்கும் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ரிவாயத்தை, இந்த சிஹ்ர் சம்பந்தமான ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் வந்தார்களா இல்லையா என்று அவர்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சந்தேகம் ஏற்படும் அப்படின்னு வருது ஹதீஸ்ல. அதே போன்று இந்த சிஹ்ரை லபீத் இப்னு அல் அஸம் என்ற ஒரு யூதன் இந்த சிஹ்ரை செய்ததாகவும் எனது ஹதீஸ்ல வருது. சரியா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிஹ்ரினால் ஆறு மாத காலம் என்னது ஒரு பாதிப்பு ஏற்பட்டது என்றும் நாம ஹதீஸ்ல பார்க்கிறோம். சரியா? அதே போன்று இந்த சிஹ்ர் சம்பந்தமான அஹாதீஸ்கள் ஹதீஸ்கள் இருக்கு பாருங்க. இது இந்த இந்த இது சம்பந்தமான ஆய்வுகள் அல்லது இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து இந்த நூற்றாண்டில் ஆய்வு செய்யப்பட்டு உள்ள விஷயங்கள் அல்ல. இந்த ஹதீசுகள் எல்லாமே மூன்று நூற்றாண்டுகள், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சிறந்த மூன்று நூற்றாண்டுகளை சொன்னார்களோ, அஃதல், அதாவது நூற்றாண்டுகளிலேயே சிறந்த நூற்றாண்டு என்னுடைய நூற்றாண்டு, அதற்கு அடுத்த நூற்றாண்டு, அதற்கு அடுத்த நூற்றாண்டு என்று மூன்று நூற்றாண்டுகளை சொல்கின்றார்கள். இந்த மூன்று சிறந்த நூற்றாண்டில் உள்ள வாழ்ந்த மக்களும் சிஹ்ர் சம்பந்தமான ஹதீஸை என்ன செய்யல, நிராகரிக்கவில்லை. அதைத்தான் நாம் அங்க பார்க்கணும். சிஹ்ர் சம்பந்தமான ஹதீசுகளை நிராகரிக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி ஸாஹிரின அலல் ஹக், என்னுடைய சமூகத்தில் ஒரு கூட்டம் சத்தியத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள் என்று சொல்கின்றார்கள். சரியா? அப்ப சிஹ்ர் என்ற ஒரு விஷயம் அது போலியானது, அது வந்து பகுத்தறிவுக்கு முரணானது, அல்லது அதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது என்ற ஒரு கருத்து இருக்குமே ஆனால் இந்த கருத்து எப்போது ஏற்பட்டிருக்கும்? சஹாபாக்கள் இதை மறுத்திருப்பார்கள், அல்லது தாபீன்கள் இதை மறுத்திருப்பார்கள், தப தாபீன்கள் இதை மறுத்திருப்பார்கள். சரியா? ஒரு இஸ்லாத்தில் ஒரு விஷயம் சத்தியம் என்று இருக்குமேயானால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சத்தியமாக இருக்கும், சஹாபாக்களுடைய காலத்துல சத்தியமாக இருக்கும், தாபீன்கள் தப தாபீன்கள் அந்த சங்கிலி தொடர்ந்து அந்த சத்தியம் எல்லா நூற்றாண்டுகளிலும் இருந்து கொண்டே இருக்கும். சரியா? புதுசா நாம இப்போ ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம் வைங்களேன், குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயத்தை இதுதான் சத்தியம் சொன்னா அந்த சத்தியம் இந்த நூற்றாண்டுகளில் சொல்லப்படவில்லை என்றால் அது சத்தியமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. புரியுதா? சரியா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சிஹ்ர் செய்யப்பட்டிருக்குது, அதனால பாதிப்பு அவங்க மனைவியிடத்தில் சென்றார்களா இல்லையா என்ற அந்த ஒரு பாதிப்பு மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு அப்படிங்கிறதை பார்க்கிறோம். சிஹ்ரை பற்றி அல்லாஹ் தஆலா, சிஹ்ர் என்பது ஒரு கலை. சரியா? அந்த சிஹ்ரை பொறுத்த மட்டும் ஆஹ் சில சிஹ்ரை பொறுத்த மட்டும் ஒரு யதார்த்தத்துக்கு மாற்றமாக என்ன செய்யலாம், காட்டலாம். சரியா? சில நேரங்களில் சிஹ்ரை மறுக்கக்கூடிய சகோதரர்கள் ஒரு வாதத்தை கூட எடுத்து வைப்பாங்க. அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம், காஃபிர்களுக்கெல்லாம் சிஹ்ர் செய்யலாமே, இப்ப அதுக்கு எல் கே அத்வானிக்கு சிஹர் செய்யலாமே, வாஜ்பாய்க்கு, அது மாதிரி முரளி மனோகர் ஜோஷிக்கு, இந்த மாதிரி இஸ்லாத்துடைய எதிரிகளுக்கெல்லாம் சிஹர் செஞ்சிட வேண்டியதானே. சிஹர் ஒரு முஸ்லீம் செய்வானா? செய்ய மாட்டான். ஏன் செய்ய மாட்டான்? அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன லிஸ்ட்ல சொல்றாங்க? பெரும்பாவத்தோட லிஸ்ட்ல சொல்றாங்க. அப்ப பெரும்பாவமா இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் செய்வானா? செய்ய மாட்டான். சரியா? அதே மாதிரி சிஹர் செஞ்சா அந்த சிஹர்னால பாதிப்பு, அந்த சிஹர்னால மட்டும் பாதிப்பு ஏற்படுத்த முடியுமா என்றால் அதனால் மட்டும் என்ன செய்ய முடியாது, பாதிப்பு ஏற்படுத்த முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டமும் என்னது அங்கு இருக்கணும். அதை நாம் என்ன செய்யணும்? தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இது சம்பந்தமாக அதிகமான மார்க்க அறிஞர்கள் அதிகமான கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க. இது சம்பந்தமான நிறைய தகவல்களை உரையாக மாற்றியிருக்கிறார்கள். சிஹரை மறுத்த ஒரு கூட்டம் இஸ்லாமிய வரலாற்றில் நீங்கள் யார் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜஹ்மியாக்கள், முஃதஸிலாக்கள் தான் என்ன செஞ்சாங்க? அதாவது இந்த பகுத்தறிவாதம் பேசக்கூடிய ஜஹ்மியாக்கள் தான் இந்த சிஹரை மறுத்தார்கள், முஃதஸிலாக்கள் தான் இந்த சிஹரை மறுத்தார்கள் என்பதும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். சரியா? அதனால சிஹரை சிஹருக்கு ஒரு யதார்த்தம் இருக்கின்றது, அதனால் பாதிப்பு ஏற்படுத்த முடியும் அப்படின்னா இது அல்லாஹ்வுடைய வல்லமையில கை வைக்கக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. அதாவது நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் மூலமாகத்தான் என்ன செய்யுது, நடக்குது, அப்படித்தானே இல்லையா? அப்ப சிஹர் என்பதும் சிஹர்னால பாதிப்பு ஏற்படுத்த முடியும் என்ற அந்த விஷயம் கூட அல்லாஹ்வுடைய நாட்டத்திற்கு உட்பட்ட விஷயம் தான். சரியா? அப்ப அதனால வந்து சிஹர் செய்யக்கூடிய எல்லாருக்கும் அது பலிக்குமா? பலிக்காது. அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில அந்த சிஹர் மூலமாக அல்லாஹ் யாருக்கு அதனால் பாதிப்பு ஏற்படுத்த முடியும் என்று நாடுகின்றார் அவர்களுக்கு மட்டும்தான் என்ன செய்யும், பாதிப்பு ஏற்படுத்த முடியும். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஹர் செய்யப்பட்டதாக ஒருவர் கருதி கருதினால் அதுக்கு என்னென்ன நிவாரணங்கள் செய்யணும் அப்படிங்கிறத என்ன செய்யுது ஹதீஸ்ல நாம படிக்கிறோம். சரியா? ஆயத்துல் குர்சி ஓதணும், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமத்தி மின் குல்லி ஷ அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்ற அந்த துஆ. சரியா? அதே போன்று அஜ்வா பேரித்தம்பழம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் தினமும் காலையில யார் அஜ்வா பேரித்த பழங்களை சாப்பிடுகின்றார்களோ அவர்களுக்கு விஷத்தினால் எந்த பாதிப்பும் ஏற்படாது, சிஹர்னாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிறாங்க. சரியா? அப்ப இந்த மருத்துவ அஜ்வா பேரித்த பழத்தை பழத்தினால வந்து விஷத்தினாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது, சிஹர்னாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றதுல இருந்தே நமக்கு என்ன தெரியுது? சிஹர்னால பாதிப்பு ஏற்படுத்த முடியும், ஏற்படும் என்பது என்ன செய்யுது விளங்குது. சிஹர் சம்பந்தமான ஒரு ஹதீஸ் ரெண்டு ஹதீஸ் எல்லாம் கிடையாது, ஏராளமான ஹதீஸ்கள் வருது. சரியா? அப்ப வந்து இந்த சிஹருக்கு யதார்த்தமே இல்லை, இது வந்து போலியானது என்று நாம் இந்த விஷயங்களை மறுத்து விடுவோமே ஆனால் சஹாபாக்களுக்கு இந்த விஷயம் தெரியல அப்படின்னு ஒரு வாதம் வரும்.
தாபியங்களுக்கு சிஹ்ர் வந்து போலியானது, அதுக்கு வந்து எந்த யதார்த்தமும் இல்லை அப்படிங்கிற விஷயம் சஹாபாக்களுக்கு தெரியல, தாபியங்களுக்கு தெரியல, தபா தாபியங்களுக்கு தெரியல, இந்த சங்கிலி தொடர் வந்த நூற்றாண்டுகளில் உள்ள எந்த மக்களுக்குமே தெரியல அப்படிங்கிற அப்ப அந்த மக்கள் எல்லாம் அசத்தியத்தில் இருந்தார்கள். அந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஸ்தமி உம்மத்தி அலா தலாலா, என்னுடைய சமூகத்தை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், வழிகேட்டிலே ஒன்று கூட்ட மாட்டான் என்று அல்லாஹ் சொல்றான். சரியா? அப்போ ஒட்டுமொத்த ஒரு சமூகமும் வழிகேட்டில் என்ன செய்யாது, ஒன்று கூடாது அப்படிங்கிறத நம்ம வழங்கணும். அதே போல இந்த கஃபாரத்து மஜ்லிஸ், அதாவது மஜ்லிஸுடைய கஃபாரா வந்து சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக என்று வருகின்ற அந்த ரிவாயத் வந்து பலகீனமானது என்பதும் ஒரு கூடுதலான தகவல். சரியா? புரிஞ்சுக்கோங்க. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.